This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயில் பற்றி அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கின்றது என்று பார்த்தால் தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோயிலுடைய தல் தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நவகிரக தலங்களில் இந்த தலம் சுக்கிரனுக்குரிய தலமாகும். சுக்கிரன் வழிபாடு செய்த தலங்களுள் இதுவும் ஒன்று. சுக்கிரனுக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு சிவன் உயர்ந்த பாணத்துடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். நடராஜர் மூல திருமேனியில் சிவகாமியுடன், அதாவது சிலாரூபமாக இருப்பது தனிச்சிறப்பு வாய்ந்தது. இந்த தலத்தில் ஈசன் பிரம்மனுக்கு தன் திருமண கோலத்தை காட்டியருளினார். எனவேதான் இங்கு அம்மனை தன் வலப்பாகத்தில் சிவன் கொண்டருள்கிறார். பராசர முனிவருக்கு சிவன் இங்கு தாண்டவ கோலம் காட்டி முக்தி அருள் முக்தி அருளினார். எனவே இங்குள்ள நடராஜர் முக்தி தாண்டவ மூர்த்தி என்று அழைக்கப்படுகின்றார். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயில் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை உடையது. பழமையான கோவில். தெற்கு வாயில் வழியாக உள் வந்தால் உள் மண்டபம் உள்ளது. பிரகாரமாக வலம் வந்து மண்டபத்தை அடைந்தால் இடப்பால் விநாயகர் தரிசனம், வலப்பால் விஸ்வநாதர் சன்னதி, அடுத்து அம்பாள் சன்னதி. உள்வாயிலை தாண்டி சுவாமி சன்னதிக்கு செல்லும் போது இடப்பால் வவ்வால் நந்தி மண்டபத்தில் விநாயகர், மயூர சு மயூர சுப்பிரமணியர், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. தலமரம் புரசு, அதாவது பாலசு என்று சொல்லக்கூடியது த தலமரமாக இருக்கின்றது. இதன் கீழ் அக்னீஸ்வரர் லிங்கம் தரிசனம். அடுத்து மானக்கஞ்சாரர், கலிக்காமர் திருவுருவங்கள் உள்ளன. பக்கத்தில் சுரைக்காய் பக்தர் என்ற அடியார் மனைவியுடன் காட்சி தருகின்றார். மகா மண்டபத்தில் பைரவர், சூரியன், சனி பகவான், சந்திரன், நவகிரக சன்னதி, நால்வர் சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பராச பராசரருக்கு சித்த பிரமை நீங்கியது, பிரம்மனுக்கு திருமண காட்சி காட்சி தந்தது, அக்னிக்கு உண்டான சோகை நோயை தீர்த்தது, சந்திரனின் சாபம் நீங்கியது, கம்சன் என்னும் மன்னனின் உடற்பிணி நீங்கியது, கலிக்காமருக்கு திருமணம் நடந்தது, மானக்கஞ்சாரர் அவதரித்து வழிபட்டது ஆகிய சிறப்புகளை உடையது இந்த தலம் இந்த தலம். மேலும் பஞ்சாட்சர மகிமையை வெளிப்படுத்திய ஹரதத்த சிவாச்சாரியார் அவதார தலம். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையை இழந்தவர் சுக்கிராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டுமென்ற குணம் கொண்டவர். இவரது அருள் பெற நவகிரக தலங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் கஞ்சனூர் செல்ல வேண்டும். நவகிரகங்களில் சுக்கிரன் ஆறாவது கிரகமாவார். இவர் பிரம்மதேவரின் மானச புத்திரராகிய பிருகு முனிவருக்கும் பிலோமிசைக்கும் மகன். எனவே தான் இவருக்கு பார்க்கவன் என்ற பெயரும் உண்டு. இவர் கவி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சுக்கிரன் மிகச்சிறந்த சிவபக்தர். சிவபெருமான் அருளால் இறந்தவர்களை உயிர் பிழைக்கச் செய்யும் அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை கற்றவர். இவர் வெள்ளை நிறம் கொண்டவர். வெண்தாமரையுடன் கருட வாகனத்தில் வீற்றிருப்பார். முதலை வாகனமும் உண்டு. இவர் அசுரர்களுக்கு குரு. சுக்கிராச்சாரியார் என்று அழைக்கப்படுகின்றார். ரிஷப துலா ராசிக்கு அதிபதியான இவர் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுக்கிர திசை இருபது ஆண்டுகளுக்கு இருபது ஆண்டுகள் நடக்கும். ஒரு ராசியில் சஞ்சரிக்க இவருக்கு ஒரு மாத காலம் ஆகும். சுக்கிரனுக்கு நண்பர்கள் புதனும் சனியும், எதிரி சூரியனும் சந்திரனும், சம சமமானவர்கள் செவ்வாயும் குருவும். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்கிராச்சாரியார். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டுமென்ற குணம் கொண்டவர். ஒரு முறை சுக்கிராச்சாரியரால் விஷ்ணுவுக்கு சு சுக்கிர தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷத்தை நீங்க விஷ்ணு ஹரதத்தர் என்ற திருநாமத்துடன் இங்குள்ள சிவனை வழிபாடு தோஷம் வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார் என்கிறது புராணம். சுக்கிர தோஷம் உள்ளவர்கள் இந்த தலத்தில் சுக்கிரனுக்கு அருகில் உள்ள ஐம்பொன்னால் ஆன சிவனை வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்பு கஞ்சனூரில் வாசுதேவர் என்னும் வைணவருக்கு பிறந்த குழந்தையின் பெயர் சுதர்சனர். வைணவ குடும்பத்தில் பிறந்தாலும் அக்குழந்தை சிவபக்தியில் சிறந்து விளங்கியது. திருநீறு உருத்திராக்கதாரியாக திகழ்ந்த அக்குழந்தை எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. அவ்வூர் மக்கள் சொல்லியவாறே பழுக்க காய்ச்சி இரும்பு முக்காலி மீது அமர்ந்து சிவமே பரம்பொருள் என்று அக்குழந்தை மும்முறை கூறியதைக் கண்டு வியந்தனர். இக்காட்சியை சித்தரிக்கும் உருவம் இவ்வூர் பெருமாள் கோவிலிலும் உள்ளது. அக்னீஸ்வரர் கோவிலில் நடராஜ சன்னதியில் உள்ளது. பெருமாள் கோவிலிலும் அக்னீஸ்வரர் கற் கற்பகாம்பாள் எழுந்தருளியுள்ளனர். ஹரதத்தருக்கு உபதேசித்து அருள் செய்த தட்சிணாமூர்த்தி உருவில் ஹரிதரணி ஹரதரனின் உருவமும் உள்ளது. இம்மூ இம்மூர்த்தியே சுதர்சனனை ஆட்கொண்டு ஹரதத்தர் என்ற பெயர் அளித்து சிவநாம தீட்சை செய்தவர். ஒரு செல்வந்தர் தினமும் அக்னீஸ்வரருக்கு நெய்வேத்தியம் படைத்து வந்தார். அன்றாடம் அவர் கனவில் இறைவன் தோன்றி அவ்வுணவை உண்பது போல காட்சி தருவார். ஒரு நாள் அக்கனவு தோன்றவில்லை. காரணம் புரியாது அவர் விழித்தார். விசாரித்த விசாரித்ததில் அன்று அக்னீஸ்வரர் ஹரதத்தரிடம் ஏழை பிராமணர் வடிவில் சென்று கஞ்சியை வாங்கி உண்டதாகவும் அதனால் வயிறு நிரம்பிவிட செல்வந்தரின் உணவை ஏற்கவில்லை என்றும் உணர்ந்தார். இதன் மூலம் ஹரதத்தரின் பெருமை அறிந்து அச்செல்வ அச்செல்வர் அவரை நாடிச் சென்று வணங்கியதாக வரலாறு சொல்லப்படுகின்றது. ஆலயத்தில் ஹரதத்தரின் குடும்பமும் ஏழை அந்தணராக வந்த இறைவனின் திருவுருவமும் உள்ளன.
ஊருக்குள் வரும்போது அரச மரத்தின் எதிரில் கிழக்கு நோக்கி ஹரதத்தர் சிவபூஜை செய்வது போல உள்ள ஹரதத்தர் தனிக்கோயிலும் இந்த இந்த தலத்தில் உள்ளது. சுவாமி சன்னதிக்கு செல்லும் வழியில் சுரைக்காய் பக்தர் என்ற அடியவர் மனைவியுடன் காட்சி தருகின்றார். இவ்வூரைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் சுரைக்காய் விற்று பிழைத்து வந்தார். இதனால் இவர் பெயர் சுரைக்காய் பக்தர் என்றாயிற்று. இவரிடம் ஒரே ஒரு சுரைக்காய் எஞ்சி சுரைக்காய் தான் எஞ்சி இருந்தது. அதை விதைக்கு ஆகும்படி என்று அப்படியே வைத்து விட்டார். அந்த நிலையில் இறைவன் அவரிடம் விருந்தினராக வந்து உணவிடுமாறு கேட்க அவர் செய்வதறியாது திகைத்தார். அதிதிகளுக்கு சுரைக்காய் ஆகாது என்று எண்ணி கலங்கினார். அப்போது இறைவன் அசரீரியாக ஒரு பாதி விதைக்கு ஒரு பாதி கறிக்கு என்று அருளி செய்து ஏற்று அவருக்கு அருள் புரிந்தார் என்று ஒரு வரலாறு சொல்லப்படுகின்றது. கல் நந்தி. பிராமணர் ஒருவர் புல்கட்டை தெரியாமல் போட்டுவிட்டதால் பசுக்கன்று ஒன்று இறந்தது. இதனால் அவருக்கு பசு தோஷம் நேர்ந்தது என்று பிராமணர்கள் அவரை தங்களிடமிருந்து விலக்கி வைத்து விட்டனர். அவர் செய்வதறியாமல் ஹரதத்தரிடம் முறையிட்டார். அவ்வாறு முறையிடும் போதும் பஞ்சாட்சரத்தை சொல்லியவாறே சென்றார். அதை கேட்ட ஹரதத்தர் சிவ பஞ்சாத சிவ பஞ்சாட்சரத்தை சொல்லியதால் அப்பாதகம் நீங்கிவிட்டதாக கூறினார். பிராமணர்கள் அதை ஏற்காமல் தங்களுக்கு நேரடி சான்று தந்து நிரூபிக்குமாறு கூறினார். ஹரதத்தர் உடனே அந்த பிராமணரை பிராமணரை அழைத்து காவிரியில் நீராடி ஒரு கைப்புல் எடுத்து வந்து அந்த கல் நந்தியிடம் தருமாறு பணிந்தார். அப்பிராமணரும் அவ்வாறே செய்து கல் நந்தி புல் சாப்பிடுமானால் பஞ்சாட்சரத்தால் தோஷம் நீங்கும் என்று சொல்லி புல்லை தர அந்த நந்தியும் உண்டதாக வரலாறு இங்கு உள்ளது. இந்த திருக்கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசி மகம், தைத்திங்களில் ஹரதச்ச ஹரதத்தர் காட்சி, ஆடிப்பூரம், திருவாதிரை, நவராத்திரி, சிவராத்திரி. இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உடல் பிணி, சோகை நோய், சித்த பிரம்மை நீங்கவும் செல்வம் செழிக்கவும் இந்த தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை நிறைவேறியும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் சாத்தியும் வழிபடுகிறார்கள். இந்த கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் உயர்ந்த பானத்துடன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை.